ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நமக்கு கோயில் கும்பாபிஷேகத்துக்காக நமக்கு வந்து ஆர்டருங்க. ஒவ்வொரு கஸ்டமர் தனித்தனி தான் இருந்தாலும் எல்லாருமே ஒட்டுக்கா எடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேட்டர்னில் எடுத்துருக்குறாங்க. ஒன்று ப்ளூவில், இன்னொன்று வயலட் கலரில் எடுத்திருக்காங்க. அந்த வயலட் கலரில் 3 கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதில் ஒரு மொத்தம் 12 13 பேர், 2-3 பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. அது நார்மல் ப்ளவுஸ் தான், அதனால் நானும் விட்டுட்டேன். இதெல்லாம் ஓகே. இப்போ நான் இது வந்து எப்படி டிசைன் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். சாதா ப்ளவுஸ்லேருந்து டிசைன் ப்ளவுஸ் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்க்கலாம் ஒவ்வொரு பேட்டர்னும் எப்படி இருக்குது, டிசைன் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் ஒவ்வொரு ப்ளவுஸாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த இதுதான் சாரீ, எல்லாமே ஒரே மாதிரி தான். சாரீ வந்து மயில் கழுத்து கலரு, வெள்ளி ஒயிட் ஜரியில் இந்தமாரி கொடுத்துருக்குறாங்க. முந்தி வந்து இந்தமாரி இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த கலரு தான். எல்லா சாரிக்குமே இதே கலரு. இப்போ டிசைன் பார்க்கலாம் பாருங்கள். இந்த கஸ்டமர் வந்து ஸ்கேலப் டிசைனு நம்ம ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன் இன்ஸ்டாவில், அதை பார்த்துட்டு அவங்க கஸ்டமர் வந்து புக் இது பண்ணியிருந்தாங்க பாருங்கள். ஸ்கேலப் வந்து டபுள் இது கொடுத்துட்டு சாரீ கலரில் இது கொடுத்துருக்கோம். கைக்கு எல்போ ஸ்லீவு, அதுமாரி சாரீ கலர் கொடுத்துருக்குது. நாட் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக அழகாக காட்டு இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து இது கொடுத்துருக்குறோம். நாட்டு இது ஃப்ரண்டில் வந்து டைமண்ட் நெக் தான் கேட்டிருந்தாங்க, பைப்பிங் மட்டும் கொடுத்தாச்சு அதுக்கு. அடுத்த கஸ்டமர் இதை பார்க்கலாம். இந்த கஸ்டமர் வந்து இவங்க யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த டிசைன் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இது நல்லா இருக்குது, அழகாக படிப்படியாக இருக்கிற மாதிரி டிசைன். ஆனால் இது தைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்தது, டைம் ஜாஸ்தி இது ரொம்ப. ஏன்னா தனித்தனியாக இதெல்லாம் வந்து நம்ம இது தனியாக இருக்கணும், இது தனியாக இருக்கணும், அப்புறம் கேன்வாஸில் கொடுத்து அடித்து அதுக்கப்புறமா பீட்ஸ் கொடுத்து நிறைய ஒர்க்கு. இது பார்க்குறதுக்கு தான் அதாக தெரியுது, ஆனால் அதிக வேலை கொடுக்குது இது. அப்புறம் இந்தமாரி ஃப்ளவர் வச்சுட்டு ஸ்டோன் ஒர்க்கு ஒரு 2 நாட்டு கொடுத்துருக்குது. இதில் ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இந்தமாரி அடுக்கு இது பஃப்பு மாதிரி வச்சுட்டு லேஸ் கொடுத்துட்டு இந்த இதில் வந்து ஸ்டோன் ஒன்று கொடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இந்த ப்ளவுஸும். இவங்க ஃபஸ்ட் டைம் என்கிட்ட கொடுக்குறாங்க, அதனால் இது எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்துட்டு அவங்க சொன்ன பிற்பாடு சொல்கிறேன். இன்னொரு கஸ்டமர் இதை பார்க்கலாம்.
எல்லாத்துக்குமே ஓர் அடித்து ஃபால்ஸ் வச்சுருக்குறோம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இதே வந்து நான் போஸ்ட் இது இப்போ வீடியோவே போட்டிருப்பேன். ஒரு மாதிரி க்ரீன் கலரு பர்பிள் கலரில் உள்ள மாதிரி ப்ளவுஸ் போட்டிருப்பேன். அதில் இதே டிசைன் தான். அவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த டிசைன் நல்லா இருக்குது, இதேமாரி எங்களுக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து எல்போ ஸ்லீவு, அது வந்து ஷார்ட் ஸ்லீவாக இருக்கும். இது எல்போ ஸ்லீவு. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, முத்து முத்தாக பார்க்கறதுக்கே டிசைன் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே டிசைன்லேயே 3 பேர் தைச்சிருக்காங்க. இதே டிசைன்லேயே 3 பேர் இதே இதுக்கு 3 பேர் தைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் வந்து லேஸ், முன்னாடி மட்டும் இதுதான். இன்னொரு கஸ்டமர் இதை பார்க்கலாம். இவங்களும் அதே தான். இப்போ அந்த இது காட்டினேன் இல்லைங்களா, அது அவங்களுக்கும் அதே தான். இவங்களும் அதேமாரி. இவங்களுக்கு கொஞ்சம் லென்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. எல்போ ஸ்லீவ் தான் இதுவும். அவங்கள விட இது கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தி. ஃப்ரண்ட்டு ஏன்னா அவங்களுக்கு பேக் லென்த்தும் இதாக இருக்கிறதுனால இந்த திலகமும் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது இதுக்கு. பாக்கி எல்லாமே சேம் தான். இன்னொரு கஸ்டமரும் அதே டிசைன் தான் கேட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து துணி பத்தாதுன்னு துணி வந்து எடுத்து இது பண்ணியிருந்தேன். இவங்களுக்கு வந்து சாரீலேயே வந்து கிழிச்சிட்டு சாரீலேருந்தே எடுத்து இது பண்ணியிருக்கோம். பாருங்கள், இவங்களும் அதே டிசைன் தான் கேட்டிருக்காங்க. ஆக 3 பேருக்கும் ஒரே மாதிரி டிசைனு. திலகம் சேப்பு இவங்களோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி திலகம் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்திருக்குது. ரவுண்ட் நெக்கு தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க வந்து பானைக்கு தான் நார்மலாக கேட்டிருந்தாங்க. சாரீலேருந்தே கொஞ்சோண்டு எடுத்து பானைக்கு வச்சுருக்குறோம். இதுக்கு கைக்கு மட்டும் அந்த பட்டை பைப்பிங் மாதிரி வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜரியிலே வந்து லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துட்டு கைக்கு வந்து இந்தமாரி கொடுத்துருந்தேன். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பாம்பாம் டிசைன் மாதிரி கேட்டிருந்தாங்க. பைப்பிங் மட்டும் கொடுத்துட்டு சாரீலேருந்து துணி எடுக்கல, தனியாக தான் கிளாத் எடுத்து அடிச்சதுனால கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். பைப்பிங் மட்டும் நெட்டாக கொடுத்துட்டு பாம்பாம் டிசைன் கொடுத்துருக்கு முதுகு பக்கமும் கைக்கும். ஃப்ரண்டும் பைப்பிங் மட்டும்தான்.
இன்னொரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரெட் பைப்பிங் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு த்ரெட் பைப்பிங் மட்டும் வச்சுருக்குது. சன்னமாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அழகாக இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். நெக்குக்கு மட்டும் அடித்து திருப்பாமல் அப்படியே வச்சு கொடுத்துருக்கேன். இன்னொரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் தான் இது. நார்மலாக அவங்க வந்து ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கலை, துணி எடுத்து கிளாத் கொடுத்து தைச்சாச்சு. இன்னொரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நார்மல் ப்ளவுஸ் தான், ஹெம்மிங் மட்டும் பண்ணி கேட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இவங்கெல்லாம் நார்மல் தான். 2-3 பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதை நான் வீடியோ எடுக்க முடியல என்னால். ஒர்க்கு நல்லா. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கேலப் டிசைனு. இது வந்து பர்பிள் கலரில் இந்த லீஃப் டிசைன் மாதிரி இதில் இருக்குது. முந்தி வந்து க்ரீன் கலரு, ப்ளவுஸும் க்ரீன் கலரு. இவங்களுக்கு வந்து ஸ்கேலப் டிசைன் வந்து ஒன் சைடு ஸ்கேலப் டிசைன் வச்சுட்டு பாம்பாம் டிசைன் வச்சுருக்கிறேன். இது நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது, வீடியோவும் நல்லா போயிட்டுருக்குது. இது வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன், இன்ஸ்டாலையும் கொடுத்துருப்பேன். ஷார்ட்ஸ்லேயும் எப்படி இதெல்லாம் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். அதையும் போய் பாருங்கள். வீடியோவே இருக்கும், யூடியூப்பில் வீடியோவே இருக்குது, லாங் வீடியோவே, அதையும் போய் பாருங்கள். இது வந்து அவங்க அம்மா மாமியார் இருக்குது, ஒரே வீட்டுக்கு தான் இது. இது வந்து அவங்க அம்மாவுக்கு நார்மல் ப்ளவுஸ் தான். இது நார்மல் ப்ளவுஸ் தான். இது அவங்க மாமியாருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது, அதையும் காட்டுறேன். Okay friends, thank you.